இருக்கிறோம். நாங்க வெளிநாட்டுல இருக்கும் போது எவ்வளவு பெண்கள் ஒவ்வொரு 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 அரசியலுக்குள்ளே நிற்கும் போது நாங்க அதை பாக்குறோம். ஏன் இன்றைக்கு பிரதமர் என்ன பேர் ஓ அவ முன்னுக்கு கொண்டு வரும்போது நாளைக்கு இன்னொரு எங்கட ஃபியூச்சர்ல வந்து ஏன் எங்கட பெண் ஒரு ஆள் வரக்கூடாது?
பரணி.
அதுக்கு ஏன் நாங்கள் தோள் கொடுக்க கூடாது? அதுக்கு ஏன் என்கரேஜ் பண்ணக்கூடாது? ஏன் நாங்க
மற்றவர்கள் எங்களுக்கு மேல வந்துடக்கூடாதுன்னு நினைவு.
அந்த பழக்கம் இருந்தா தானே அக்கா அது செய்யறதுக்கு.
ஏன் திறமை இல்லை திறமை இல்லைன்னு சொல்லி நாங்க குட்டி குட்டி வைக்கிறோம்?
ம்.
ஏன் எங்கட பெண்கள் சாதனை படைக்காத பெண்களா? இந்த தலைவர் எவ்வளவு எதிர்ப்புகளை எதிர்கொண்டுதான் இந்த பெண்களை முன்னு. ஏன் பெண்கள் ஜீன்ஸ் ஷர்ட் போடைக்குள்ள கூட எனக்கு நான் எனக்கு வரலாறு சொன்னாக்கள் சொன்னவ ஜீன்ஸ் ஷர்ட் போடைக்க கூட எதிர்ப்பு வந்தது. ஆனா அதையும் தாண்டி அதுக்கான விளக்கத்தை கொடுத்து ஆஹ் கொண்டு வந்த தலைவர் நிறுத்தினாதான் இந்த பெண்ணினம். ஏன் நீங்க இப்ப பின்னுக்கு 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 இன்றைக்கு அந்த வரலாறு படைச்ச பெண்ணினத்தையே இந்த சமூகம் பின்னுக்கு கொண்டு வந்திருக்குது. ஏன்
இல்ல இந்த இல்ல உண்மையில இப்ப ஜசிந்தா என்ன ஜசிந்தா நீங்கள் பாருங்க, அங்க அங்க ஆம்பளைகளுக்கே கஷ்டம் வந்து போராளிகளா இருந்தா எவ்வளவு பொம்பளைகள் போராளி பொம்பளைகளை வந்து எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க. அதுவும் வந்து இங்க புலத்துல இருந்து அதுகள் செய்யுதோ செய்யல என்னவோ இவங்கள் அதை பார்த்து எழுதுறது கூட இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லி அதுல அதுகள மனோன்லயே எவ்வளவு கெடுக்கிறாங்க இந்த இப்படி எழுதுறதால. இது வந்து எவ்வளவு ஒரு க- ஒரு அநாகரிகமான வேலையை வந்து அதுகள் நாட்டுக்காண்டி பா
ஒரு பெண் முன்னுக்கு வந்தால் ஆண்கள் முன்னுக்கு வந்து அது இப்ப டாக்டர் அர்ச்சனா உதாரணம் இவ்வளவு பர்சனலை கிண்டி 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 அடிச்சு அமர்த்த கூட அந்த ஆள் வெளியில வருது. ஆனா பெண்களுக்கு நீங்க பர்சனலை கிண்டி கிண்டி அடிச்சு அமர்த்தினா அப்படியே பின்னுக்கு போயிடுவீங்க. எங்கட சமூகம் உணர்ந்து
இல்ல
அப்படி
கொள்ளும்
இல்ல
இருந்தவள உறுதியாக
கௌ கௌசல்யா
உணர்ந்து கொள்ளும்.
இருந்தவா அந்த தங்கை என்ன
பொல்லாத ஸ்ட்ராங்.
அப்படி அப்படி செய்யாதீங்க தயவு செய்து. உள்ள கேட்டுக்கொண்டு நிக்கிறார்களும் சரி, இதை கடத்துறாக்களும் சரி, தயவு செய்து இப்படி பெண்ண உங்களால உங்களோட பெண்களோ உங்களோட தங்கச்சி மேரோ உங்களோட அக்கா மேரோ உங்களோட மனைவி மேரோ முன்னுக்கு வர வலிக்கிட்டா அவைகளுக்கு கை கொடுத்து என்கரேஜ் பண்ணி முன்னுக்கு கொண்டு வாங்க.
செய்யக்கூடாது.
இதுல வந்து
கௌசல்யா கொஞ்சம் கௌசல்யா இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. கௌசல்யா பொல்லாத ஸ்ட்ராங். இப்படி ஒரு இருபத்தாறு வயது பிள்ளை இந்தளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறது நான் சந்திக்கவே இல்லை. விளங்குச்சு? ஆ ஓ
உண்மை- உண்மைதான் ஐயா, உண்மைதான். ஆனா- ஆனா அந்த பிள்ளை சொன்னது வந்து அப்படி இருந்தும் ஒரு ரெண்டு நாள் அந்த எலெக்ஷனுக்கு இருக்க ஒரு மூன்று நாள் இருக்கேக்க இவங்களை இவ்வளவு எடுத்துண்டு ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் அந்த பிள்ளை இயலாம இருந்து அதை நான் நினைக்கிறேன். பிறகு டாக்டர் தான் மோட்டிவேட் பண்ணி பிறகு வெளியில கொண்டு வந்து அந்த அளவுக்கு நிலைமைக்கு வந்து அது ஹெட்ஸ் ஆஃப். அந்த உண்மையை அந்த பிள்ளை இல்லையண்டா உடைஞ்சிருப்பின மற்றவே உதவி விட்டு வெளியில போயிருப்பின.
அவர்
ஏண்டா தாய்
இன்னைக்கு இந்த இந்த இதுல வந்து இந்த பேஸ்புக் வழியில எழுதுறாக்கள் எல்லாம் முகம் காட்டாம தான் எழுது.
இப்ப தாய் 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 விட்டுடா அது என்ன?
தாயும் தமையனும் தான் வந்து என்கரேஜ் பண்ணி கொண்டு வந்து எல்லாரும் சேர்ந்து
அந்த குடும்பம் குடும்பம் எவ்வளவு ஒற்றுமையா ஒத்துழைக்கிறாங்க.
ஓ
மற்றவர்கள் இருந்து அதுக்கு இடையூறு இல்ல.
அதுதான் நான் சொல்றேன், தயவு செய்து எந்த பெண்ணா இருந்தாலும் எங்கட தங்கச்சியோ அக்காவோ வேற நாட்டு பக்கத்து வீட்டு பெண்ணோ அல்லது எங்கட எங்கட எல்லாம் எங்கட இனம், எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் என்கரேஜ் பண்ணுங்க.
அந்த
ஒரு வேலையை செய்யும் போது என்கரேஜ் பண்ணுங்க. அதுக்குள்ள அடிச்சு குத்தி பர்சனல் எல்லாரும் பிளவிட்டாக்கள் தானே. யார் பிளவிடையில யார் பெர்ஃபெக்ட் ஆனாக்கள்? ஒரு தருமே நூறு வீதம் பெர்ஃபெக்ட் ஆனாக்கள்.
ஒருத்தருமே
எல்லாருமே காதல் தோல்வி வந்தாக்கள் தான், ஒவ்வொரு பிரச்சனைகளுக்குள்ள வந்தாக்கள் தான், ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ள போய்தான் இருப்பினும்.
ஐயோ ஐயோ அதுகளை நினைப்பூட்டாதீங்கோ.
அத சும்மா ஏதோ போட்டு அடிச்சு குத்தி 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 நசுக்கி எங்கட இனத்தை நாங்களே கீழே கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். நாளைக்கு இந்த கௌசல்யாவுக்கு நல்ல திறமை இருக்கு, அந்த பிள்ளைக்கு நல்ல ம், நல்ல கட்டு இதான ஆளுமை எல்லாம் இருக்குது. அந்த பிள்ளைய ஏன் கொண்டு வரக்கூடாது நாங்க முன்னுக்கு?
எல்லாம் நடக்கும் நடக்கும்.
துணிவு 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 வேணும் முதல். அந்த துணிவு இருக்கிற ஆட்களை நாங்களும் என்கரேஜ் பண்ணணும்.
ம்.
அப்பே
கண்டிப்பா மலர், நீங்கள் நீங்கள் சொல்றது உண்மையா நான் இதை கேட்டிருந்ததுன்னா, நீங்கள் அது அந்த ஒரு ஒரு பெண்ணை பற்றி பெண் சொல்றதுதான் முக்கியம். அது அப்பதான் மற்ற பெண்களும் அதை உ- கிரகிக்கக்கூடியதா இருக்கு.
இல்ல, நான் இப்படி இப்படியான பெண்கள் பெண்கள் இந்த பெண்களை அடிமைப்படுத்துற இடத்துல நிற்கும் போது நான் வெக்கி தலை குனிகிறேன்.
நீங்கள் கதை.
நான் ஒரு பெண்ணா, நான் சொ- உண்மையா சொல்றேன். ஏனென்றா அதுல திருப்பி கதைக்க முடியாமல் ஏன் நிக்கிறீங்க அந்த இடத்துல போய் என்ன சிஞ்சாங் போடுறதுக்கா நிக்கிறீங்க?
போட்டால் தானே வியூவர்ஸ் கூடும்.
நான் கதைச்சதுக்கு எனக்கு லோயர்.